எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது கஷ்டங்களை தவிடுபொடியாக்கக்கூடிய அற்புதமான ஆவணி மாதத்தினுடைய தேய்பிறை சதுர்த்தியான மகா சங்கடஹர சதுர்த்தி நாளின் பொழுது விநாயகர் பெருமானுக்கே உகந்த இலைகளில் ஒன்றாக சொல்லப்படக்கூடிய அரச இலையை வைத்து எந்த குறித்த பரிகாரத்தை மேற்கொள்ளணும், இதனால் எப்படி நம்ம நினைத்ததற்கும் மேலான பலன்கள் பெற முடியும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். முழுமுதற் கடவுளாம் பிள்ளையார் இப்படி நம்ம சொல்லும் பொழுதே எல்லா விஷயங்களுடைய தொடக்கத்துக்கும் ஆதார சக்தியை விளங்கக்கூடிய விநாயகர் பெருமானை முதல்ல வணங்கிட்டு நம்ம அந்த காரியத்தை செய்ய தொடங்கணும் அப்படின்னு சொன்னால் அதில் வரக்கூடிய தடைகள், அதில் வரக்கூடிய சிக்கல்கள் அனைத்தையுமே விநாயகர் பெருமான் தீர்த்தருள்வார் அப்படிங்கிறதால தான் அவளை முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இப்படி இந்த முழுமுதற் கடவுளுக்கு உகந்த திதிகளில் ஒன்றாக சொல்லப்படக்கூடியது தான் இந்த சதுர்த்தி திதி. மாதத்துல இரண்டு முறை நமக்கு சதுர்த்தி திதி வந்தாலுமே இந்த ஆவணி மாதத்தினுடைய தேய்பிறை சதுர்த்தியை மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இப்படி நம்மளுடைய சங்கடங்கள் அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, அதுவும் நமக்கு வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி நாளின் பொழுது எந்த குறித்த பொருளை நம்ம வீட்டு பூஜை அறையில வைத்து வணங்கணும், இந்த பொருளால் நமக்கு எப்படி வீடுகளில் செல்வ வளமானது சேரும் அப்படிங்கிறதுக்குண்டான முழு விளக்கப்பதிவு நம்ம சேனலில் கொடுத்துருக்கிறேன். இது வரைக்கும் இந்த பதிவை பார்க்காதவங்க அதனுடைய லிங்கை நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், தவறாமல் பாருங்கள். இப்படி இந்த அற்புதம் பொருந்திய நன்னாளன்னைக்கு நமக்கு நினைத்ததற்கும் மேலான பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அரச மரத்தினுடைய இலைகளை வைத்து இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்தாலே கட்டாயமாக கை மேலே பலன் கிடைக்கும். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலுமே ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். நம்மளுடைய வேண்டுதல்களை பிரார்த்தனையாக கடவுளிடத்தில் வைப்பது அப்படிங்கிறத நம்ம தினசரி செய்துக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் அவை எல்லாமே நிறைவேறுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் அது நம்மளுடைய கையில் கண்டிப்பாக இல்லை. ஆனால் நம்மளுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு எளிய பரிகாரங்கள் செய்யலாம். அப்படி அந்த எளிய பரிகாரங்களில் ஒன்று தான் முழுமுதற் கடவுளான விநாயகருக்கு செய்யக்கூடிய அரச இலை பரிகாரம். பொதுவாகவே இந்த அரச மரத்தில் விநாயகர் பெருமான் காட்சி தருவதா ஒரு ஐதீகம் இருக்குது. அரச மரத்தடியில் பிள்ளையாரை சுற்றி வணங்கணும் அப்படின்னு சொன்னாலே நினைத்ததெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதன்படி நிறைய பேருக்கு அந்த மாதிரி நினைத்த காரியத்தை மனதில் வைத்து விநாயகர் பெருமானை சுற்றி வரும் பொழுது அது நடந்தது அப்படின்னு கூட சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அப்படி அந்த அரச மர இலையை வைத்து நம்ம இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அந்த முழு நம்பிக்கையோடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு ஐந்து அரச மரத்தினுடைய இலைகள் கிடைத்தாலே போதும். காலை நேரத்தில் பறிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அரச மர இலையை பறிக்கும் பொழுது அந்த அரச மரத்தடியில பிள்ளையார் வீற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது முதல்ல அவரை வணங்கிட்டு பிள்ளையாரை வலம் வருவது அப்படிங்கிறத செய்துட்டு கிளம்பக்கூடிய சமயத்தில் நீங்கள் அரச மர இலைகளை பறித்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஐந்து அரச மர இலைகளை பறிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா சுத்தமான தண்ணீரில் நீங்கள் கழுவுவது அப்படிங்கிறத செய்துட்டு அந்த அரச மரத்தினுடைய இலையில மஞ்சள் தடவுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மஞ்சள்ல கொஞ்சம் பன்னீரை சேர்த்து குழைத்து அந்த கலவையை அந்த அரச மரத்தினுடைய இலைகள் இருக்கு இல்லைங்களா, ஐந்து இலைகள்லையுமே நீங்கள் பூசுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தியாவதா ஒரு ஐதீகம் இருக்கு. இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா அந்த இலைகள் ஓரளவு காய்ந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக நம்ம சந்தனத்தை கொண்டு நீங்கள் ஸ்வஸ்திக் சின்னம் வரைவது அப்படிங்கிறத செய்யணும். ஒவ்வொரு இலைக்கு மேலேயுமே ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சிட்டு நடுவில் நீங்கள் குங்குமத்தால் பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்திருங்க. இந்த இறை பரிகாரத்தை நம்ம விநாயகர் பெருமான் முன்பாக நம்ம பூஜை அறையில் விநாயகர் பெருமானுடைய திருவுருவப்படம் இல்லை விக்கிரகம் வைத்திருப்போம் இல்லைங்களா, அப்படி விநாயகர் பெருமானுக்கு முன்பாக இந்த பரிகாரத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ நம்ம ஸ்வஸ்திக் சின்னம் வரைந்ததுக்கு அப்புறமா இந்த இலைகள் ஐந்தையுமே ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சுட்டு அதுக்கு மேலே விரலி மஞ்சள் இல்லைன்னா குண்டு மஞ்சள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது ஏதோ ஒன்று, ஆனால் புதுசாக மட்டும்தான் இருக்கணும், வேறு எந்த பரிகாரத்துக்கும் பயன்படுத்தினது இருக்கக்கூடாது. ஒரு குண்டு மஞ்சள் இல்லைனா ஒரு விரலி மஞ்சள் அதை வச்சுட்டு இது கூட ஒரு ரூபாய் நாணயத்தையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நீங்கள் நல்லா சுருட்டிட்டு அந்த ஐந்து இலைக்கு மேலே வைத்த பொருட்களோடு எல்லாமே சேர்த்து ஒன்றா நல்லா சுருட்டிட்டு அதை நம்ம நூல் கண்டு கட்டுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்துட்டு செம்பால் செய்யப்பட்ட ஒரு தட்டு இல்லைனா கிண்ணம் எது நீங்கள் வைத்திருந்தாலும் சரி அதுக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஒருவேளை செம்பு பாத்திரம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் பித்தளை பாத்திரம் பயன்படுத்திக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நம்ம சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய தட்டுக்களையோ கிண்ணங்களையோ பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. இப்படி நம்ம செய்துட்டு விநாயகர் பெருமானுக்கு முன்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மூல மந்திரத்தை ஒன்பது முறை உச்சரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வ ஜனன்மே வசமின்யே ஸ்வாஹா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை ஒன்பது முறை உச்சரிக்கணும். சங்கடங்கள் அனைத்துமே தீர்க்கக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தி நாளன்னைக்கு பிள்ளையார் உகந்த இலைகளில் ஒன்றாக சொல்லப்படக்கூடிய அரச மரத்தினுடைய இலைகளில் நம்ம எந்த ஒரு கோரிக்கை நிறைவேறணும், எந்த ஒரு கஷ்டம் தீரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோமோ அதை மனதில் எண்ணி அந்த முடிச்சை தயாரித்து வைக்கிறோம் பார்த்தீங்களா, கண்டிப்பாக அதனால நம்மளுடைய வினைகள் அனைத்தையுமே விநாயகர் பெருமான் தீர்த்தருள்வார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்போ இந்த பரிகாரத்தை விரதம் கடைபிடிக்கக்கூடியவங்க மட்டும்தான் செய்யணுமா அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு வரும். அப்படிலாம் கிடையாது. எந்த ஒரு கஷ்டம் தீரணும் அப்படின்னு சொல்லி நினைத்தாலும் பரிகாரம் மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக விரதம் கடைபிடித்து தான் இருக்கணுங்கிற ஒரு கட்டாயமெல்லாம் இல்லை. விரதம் கடைபிடிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்களும் தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்துக்கலாம். ஏன்னா நிறைய பேர் இந்த சதுர்த்தி விரதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆவணி மாதத்தினுடைய தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி நாளன்னைக்கு தொடங்கி தொடர்ந்து ஒரு வருட காலம் வந்து அனுஷ்டிப்பது அப்படிங்கிறது செய்வாங்க. அதனால் இந்த பரிகாரத்துக்கும் விரதத்திற்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. விரதம் கடைபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க கடைபிடித்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கடைபிடிக்க முடியாத பட்சத்தில் நீங்கள் விநாயகர் பெருமானை வணங்கிட்டு கூட இந்த பரிகாரத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சரி, இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு பரிகாரத்தை செய்துட்டோம், நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பரிகாரம் செய்து முடித்த நாள் வந்து வியாழக்கிழமையாக இருக்கு இல்லைங்களா, மூன்று நாட்கள் அப்படியே நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கட்டும். வியாழன், வெள்ளி, சனிக்கிழமை மூன்று நாட்கள் இருக்கட்டும். ஞாயிற்றுக்கிழமை நாளின் பொழுது என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை மட்டும் எடுத்துருங்க. அந்த மஞ்சள் கிழங்கை நீங்கள் வீடுகளில் பொதுவாக கலசம் வைக்கும் பொழுது பச்சரிசி பரப்பிட்டு வைப்போம். அந்த பச்சரிசியில் வைக்கக்கூடிய கலச பொருட்களோடு சேர்ப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் வீட்டில் அன்னபூர்ணி தாயாருடைய சிலை வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அன்னபூர்ணி தாயாருடைய சிலை கடியில் போட்டிருக்கக்கூடிய பச்சரிசியில் கூட இந்த மஞ்சள் கிழங்கை வைப்பது அப்படிங்கிறது செய்துக்கலாம். மொத்தத்தில் இந்த கிழங்கை நம்ம பயன்படுத்தி கொள்ளணும். அடுத்தது அந்த அரச இலைகள் இருக்கு இல்லைங்களா, அரச மரத்தினுடைய இலைகள், அது எல்லாத்தையும் அந்த நூலையும் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் நீர்நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நீர்நிலைகளில் விடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஒருவேளை நீர்நிலைகள் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் கால்படாத இடத்துல போடுவது அப்படிங்கிறத செய்திருங்க. இதெல்லாம் செய்து முடிக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் அரச மரத்தை சுற்றி வரும் பொழுது ஒரு சில இடங்கள்ல எறும்பு புத்துக்கள் இருக்கும் இல்லைங்களா, அப்படி அந்த எறும்பு புத்துக்களுக்கும் உணவிடுவது அப்படிங்கிறத செய்யணும். வெள்ளை துண்டு, ஒரே ஒரு வெள்ளை துண்டை கூட கொண்டு போயிட்டு நம்ம போடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நீங்கள் அரச மரத்தினுடைய இலைகளை பறிக்கும் பொழுது இந்த குறித்த செயலை செய்துட்டு கூட செய்துக்கலாம். இல்லை பரிகாரம் செய்து முடித்த கையோடு கூட நீங்கள் செய்யறதுனாலும் செய்துக்கலாம். உங்களுடைய விருப்பம் தான். மொத்தத்தில் நாளைய தினம் இந்த ஒரு குறித்த செயலை கண்டிப்பாக மேற்கொள்ளணும். இப்போ இந்த அரச மரத்தினுடைய இலை பரிகாரத்தை குறிப்பிட்டு பணம் சார்ந்த கஷ்டங்களுக்காக செய்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இது வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சதுர்த்தி அப்படிங்கிற காரணத்தால் கட்டாயம் நீங்கள் குபேரர் குகந்த காயத்ரி மந்திரத்தையும் உச்சரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த முடிச்சை தயார் பண்ணும் பொழுது எப்படி நீங்கள் விநாயகர் பெருமானுக்குரிய மூல மந்திரத்தை ஒன்பது முறை சொல்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக குபேரர் குகந்த காயத்ரி மந்திரத்தையும் இருபத்தி ஏழு முறை உச்சரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா அற்புதமான இந்த ஆவணி மாதத்தினுடைய தேய்பிறை சதுர்த்தியான மகா சங்கடஹர சதுர்த்தி நாளின் பொழுது எல்லா கஷ்டங்களுமே தவிடுபொடியாகணும் அப்படின்னு சொன்னால் அரச மரத்தினுடைய இலைகளை பயன்படுத்தி எந்த ஒரு குறித்த பரிகாரத்தை மேற்கொள்ளணும், இந்த பரிகாரம் மேற்கொள்ளும் பொழுது கடைபிடிக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவில் சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே நீங்களும் நாளைய தினம் கடைபிடித்து அனைத்து விதமான வளங்களும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.